இன்றைய காதல் சங்ககாலமும் சமகாலமும் என்ற தலைப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். காதல் முழுக்குமே காதல் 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 போயின் சாதல் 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 என்று மகாகவி பாரதி சொல்வது போல இந்த சங்க காலத்தில் மிக முக்கியமான ஒரு பாடல், குறுந்தொகையில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். குறுந்தொகை நாற்பதாவது பாடல்ல தலைவன் தலைவியின் அழகை வியந்து கூறும் புதாக அமைந்துள்ள ஒரு பாடல். நியாயும் நியாயும் யாராகிறோ எந்தையும் இந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அறியதும் செம்புலப்பயல் நீர் போல அன்புட நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற இனிமையான ஒரு பாடல். என் தன் தாயும் உன் தாயும் எந்த வகையில் உறவினர்கள், என் தந்தையும் உன் தந்தையும் எந்த வகையில் உறவினர், நானும் நீயும் எப்படி ஒருவரை ஒருவர் அறிவோம். ஆனால் செம்மண் நிலத்தில் பெய்த மழைநீர் அந்த மண்ணோடு இரண்டர கலப்பது போல அன்பு கொண்ட நாம் நெஞ்சங்கள் தாமே கலந்து விட்டனவே என்று இது காதல் இயல்பான ஒரு ஆழமான பிணைப்பை நம்மளுக்கு சொல்லி செல்கின்றது. காலம் கட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய இலக்கியமாக இருந்தாலும் இன்றைய நடைமுறையோடு சொல்லக்கூடிய ஒரு பாடல், அதே சார்ந்த ஒரு காதல் பாடல் கலித்தொகையில நூத்தி நாற்பத்தி நாலாவது பாடல். நறுவி நாறும் குறுந்தொடி முன்கை பெறல் அரும் பெரும்பொருள் இன்னின் இன்று ஆகலின் கண்டிகும் அல்லலும் எம் கண் நின்று அகல்வாய் படையது அன்று நின் பரத்தமை கண்டிகும் அல்லேம் எம் கண் நின்று அகல்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல். நறுமணம் வீசும் பூக்களை அணிந்த என் கையில் இருக்கும் அணிகலன்களை விட பெறுவதற்குரிய அரிய பெரும் பொருளாக நீ இருக்கிறாய். ஆனால் உன் பரத்தமை வேறொரு பெண்ணுடன் தொடர்பு கொண்ட தொடர்பு பழையது போல இல்லை. எங் எங்கள் கண்களுக்கு முன்னே நிற்காதே, அகன்று செல்வாயாக. இது ஊடலில் கூட காதலின் ஆழத்தை வெளிப்படுத்துவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பாடல். காதல் என்றாலே அனல் பறக்கும் பாரதியின் அனல் வரிகள் அப்படிங்கிற சொல்லுவாங்க. நின் கை நின்னையே நித்திலமை உயிர் காதல், நின்னையே நித்திலமே உயிர் காதல், கண்ணே அமுது காதல் என்னை ஆளும் இன் அரசே, உயிர் காதல் வேறென்ன சொல்வேன் வேறென்ன சொல்வேன் என் உயிரே என் உயிரே என்று சொல்லக்கூடிய பாடல். காதலின் தனக்கான நித்தம் அமுது அரசன் எல்லாம் என்று காதலின் உச்சத்தை ஒரே வார்த்தையில் என் உயிரே என்று சொல்லி முடிக்கிறார் பாரதி. பாரதியினுடைய அனை அதிகமான ஆஹ் காதலை மெய்சிலிருக்க வைக்கும் அளவிற்கு பாரதியின் வரிகள் இருந்தது என்பதை இதன் மூலம் அறியலாம். அதுல ரொம்ப இன்றைய வாழும் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவி பேரரசு வைரமுத்துவின் வரிகள். நவீன தமிழ் கவிதையில் வைரமுத்துவின் காதல் வரிகள் தனித்துவமானவை. நிறைய இடங்கள்ல அவருடைய காதலை ரொம்ப மென்மையாக சொல்லுவார். உன் கைவிரல் பிடித்து கண்களை மூடிக்கொண்டு உலகம் சுற்றி விரும்புகிறேன், ஏனென்றால் நீதான் என் உலகம் என்று சொல்கிறார். உன் கைவிரல் பிடித்து கண்களை மூடிக்கொண்டு உலகம் சுற்ற விரும்புகிறேன், ஏனென்றால் நீதான் எனக்கு உலகம். காதலியே, உலகம் என்ன என்றான பிறகு அந்த உலகத்தை அறிய அவளுடைய கைவிரல் தொடுதல் போதும் என்ற காதலின் மன நிலையை சொல்லும் எளிமையான வரிகளாக இந்த இவருடைய வரிகள் இருக்கின்றது. அதே சங்க இலக்கியத்துல நற்றிணையில நூத்தி இருநூத்தி பதினாறாவது பாடல், ஒரு பிரிவின் வலியை தாங்காமல் தலைவி நிலவை பார்த்து கூறுவதாக அமைத்து அமைந்துள்ள பாடல். வெண்கோட் யானை விரல்போர் ஐயூர் நல் நாட்டு பெயர்ந்து ஒருவர் பன்னால் வாழிய பெரியோரே என்று சொல்வார். வெண்மையான தந்தங்களை உடைய யானைகள் உள்ள வெற்றியை கொண்ட ஐயூர் என்னும் நல்ல நாட்டை உடையவர் என் தலைவர். அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று பல நாட்கள் ஆகிவிட்டன. அவர் விரைவில் வந்து சேர்வாராக. பெரியவர்கள் பல நாட்கள் வாழ்ந்து வருவார்களாக. இது பிரிவின் ஏக்கத்தை தலைவின் மீதான அன்பையும் வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அது கண்ணதாசனுடைய இடத்துல சொல்லும்போது, தன் கையில் தன் கையில் நான் இல்லை, தன் கையில் நான் இல்லை, என் கையில் நீ இல்லை, நாம் இருவரும் தொலைந்தவர்கள், நம்மை தேடும் உலகம் உண்டு என்று சொல்வார்கள். ஆஹ் நிறைய இடத்துல சொல்லுவாங்க, நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை என்பது போல காதலில் ஈடுபட்ட இருவர் தங்களை தாங்களே இழந்து விடுவார்கள் என்றும் அவர்களை சுற்றியுள்ள உலகமே அவர்களை தேடும் என்றும் காதலின் ஆழமான பிணைப்பை எளிமையான வரிகளில் அவர் சொல்லிச் செல்கிறார். வாலியினுடைய மென்மையான வரிகள், உன் அருகில் இருக்கும்போது என் சுவாசம் நிற்கிறது, உன் அருகில் இருக்கும்போது என் சுவாசம் நிற்கிறது, உன் விலகல் தொடுக்கும் போ கொடுக்கும் போது என் உயிர் உருகிறது, காதல் என்பது ஒரு கணம் தீண்டல் அல்லவா என்று சொல்கிறார். இப்படி காதல் என்பது ஒரு நொடி பொழுது நிகழ்வதல்ல, அது வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒரு புனிதமான உணர்வு என்பதை அழுத்தமாக சொல்கிறார். அதுல அப்துல் ரஹ்மான் இன்னொரு கவிதையில சொல்லும்போது காதல் ஒரு சக்தி என்பதை எப்படி உணர்றாருன்னா, காதல் கவிதை வானின் முகவரி, காதல் கவிதை வானின் முகவரி, மனதில் மலர்ந்தால் அதுவே இறைவனின் வாசனை என்று சொல்வார். காதல் என்பது தெய்வீகமானது, அது மனதில் மலரும் போது இறைவனின் நறுமணம் போல புனிதமானது என்று காதலை வெளிப்படுத்துகிறார். அது சங்க இலக்கிய ஐங்குறு நூறுல இருநூத்தி மூணாவது பாடல். உள்ளார் கொல்லோ தோழி உள்ளியும், உள்ளார் கொல்லோ தோழியும் உள்ளியும் இல்வயின் வாரார் கொல்லோ பல்வளை நெகிழ சென்றாரோ அப்படின்னு சொல்லுவான். தோழியே, என் காதலர் என்னை நினைக்க மாட்டாரோ, நினைத்த பிறகு வீட்டுக்கு வரமாட்டாரோ, என் கையில் அணிந்திருக்கும் பல வளையல்கள் கலன்று விழும் அளவிற்கு நான் மெலிந்து வாடும்படி என்னை விட்டு பிரிந்து சென்றாரே. இது தலைவியின் ஏக்கத்தையும் பிரிவின் துயரால் உடல் மெலிவதையும் காட்டுவதாக சொல்லுவார். தலைவியினுடைய தலைவனுடைய ஏக்கத்தால் தலைவியினுடைய அந்த கண்கள் ரொம்ப உள்ள போய் இருக்கும். அந்த தோலை இழுத்து விட்டா மெதுவா போய் சேரும். அவள் அந்த சரியாக சாப்பிடாமல் சரியாக உறங்காமல் இருக்கும் பொழுது அவ கையை தொங்க விடும்போது கையில் இருந்த வளையல்கள் தானாக கலன்று கீழே ஓடும். அப்படி மெலிந்து போய் இருப்பதாக ஐங்குறுநூறு பாடல் சொல்கிறது. ரொம்ப இனிமையான நா முத்துக்குமாருடைய ஒரு வரிகள். இன்றைய தலைமுறையினரின் தலைமுறையினரின் உணர்வுகளை எளிமையான வரிகளில் சொன்ன முத்துக்குமாரின் வரிகள். உன்னை தொட்ட காற்றிற்கு ஒரு முத்தம் ஒரு முத்தம் கடமைப்பட்டிருக்கிறேன், என் சுவாசம் முழுவதும் உன் வாசனை என்று சொல்வார். உன்னை தொட்ட காற்றிற்கு ஒரு முத்தம் கடமைப்பட்டிருக்கிறேன், என் சுவாசம் முழுவதும் உன் வாசனை. காதலையின் அருகாமை தரும் இன்பத்தையும் அவள் மீதான அதீத காதலையும் அவளை தொடும் காற்றை கூட காதலிக்கும் நெருக்கமான உணர்வை வெளிப்படுத்துகிறது. வைரமுத்து இயற்கை கலந்த ஒரு காதல் கவிதை. மேகம் விலகிய வானம் போல, மேகம் விளம்பி விலகிய வானம் போல மனதில் ஒரு வெளிச்சம் உன் விர வரவால் எனக்குள் விழுந்த முழு நிலவு வெளிச்சம் அப்படின்னு சொல்லுவான். உன்னை பார்த்தோன்னே ஒரு முழு நிலா வெளிச்சமா உணர்ற. எப்படின்னா, காதலியின் வருகை வாழ்வில் ஒரு தெளிவையும் மகிழ்ச்சியையும் இருளை போக்கும் ஒளியையும் தருகிறது என்பதை நிலவோடு ஒப்பிட்டு அவர் பேசுவார். இதுல ஒரு புதுக்கவிதை ஒன்று இருக்கும். உலகமெங்கும் உன்னை பார்த்து கொண்டிருக்க ஆசைதான், உலகமெங்கும் உன்னை பார்த்து கொண்டிருக்க ஆசைதான், நீ நிலவே பிறந்திருக்க பதிலாக நிலவாகவே பிறந்திருந்தால் என்று என்னுடைய கவிதை இருக்கும். அதே கண்ணதாசன் இன்னொரு இடத்துல சொல்லும்போது, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவானாலும் சிரித்து மகிழ சொல்லிக் கொடுக்கும் காதல் என்று சொல்லுவார். வாழ்க்கை என்றால் ஆயிரம் விஷயங்கள் போய் வந்து போகும், அதை ரொம்ப யதார்த்தமாக சொல்லுவார். அது ஒரு அது ஒரு ஆயுள் தீண்டல் என்று சொல்லுவார். காதல் என்பது ஒரு நொடி பொழுது நிகழ்வதல்ல, அது வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒரு புனிதமான உணர்வை அழுத்தமாக சொல்கிறது என்று சொல்லி, காதல் கவிதை வானின் முகவரி, மனதில் மலர்ந்தால் அதுவே இறைவனின் வாசனை என்பது போல பல இடங்களில் பல கவிதைகளை நாம் சொல்லலாம். அதுபோல இன்னொரு இடத்துல கண்ணதாசன் சொல்லும்போது வாழ்க்கைக்கான அர்த்தங்களை சொல்லும் பொழுது யதார்த்தத்தோடு இருக்கக்கூடிய எல்லா கவிதைகளையும் சொல்லுவார். அதே மாதிரி ஒரு கவிதை சொல்லும்போது முத்துக்குமார் சொல்லும்போது, வாட்ஸ்அப் காதல் உன் ஸ்டேட்டஸ் பார்த்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ஆன்லைனில் இருக்கிறாய் எனக்காய் இல்லை என தெரியும், புளூட்டிக்கு வரட்டும் என் கவலை மறக்கட்டும் என்று இன்றைய தலைமுறைகளுக்கு ஒரு கவிதை யதார்த்தமாக சொல்லுவார். சமூக வலைதளங்களில் காத்திருப்பு புளூட்டிக்கார்க்கானது, ஏக்கம் ஆன்லைனில் இருந்தும் பேச முடியாத நவீன உலகத்தின் வழியை சொல்கிறது என்று சொல்லி நல்ல நல்ல கவித்துவமான கவிதைகளை பகிர்வதற்கு ஒரு வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லும் வகையில், சொல்லாத காதல் சொர்க்கத்தில் சேராது என்பார்கள், சொல்லாத காதல் சொர்க்கத்தில் சேராது என்பார்கள், எனக்கு சொல்லாத காதலே சொர்க்கந்தானடி. நன்றி, வணக்கம்.